இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் 897வது பொறிச்சொல் பாசறை. பாசறை. பாசறை என்று சொன்னால் துன்பம், பகை, உறைவிடம், நாங்கள் இருக்கும் இடங்கள். மற்றது வீரர்கள் ஆயுதங்களை வச்சு அந்த பாசறையில் தங்குவார்கள் என்று சொல்லுவார்கள். அதே போல் ஒரு மரத்தையும் குறிக்கிறது இந்த பாசறை. பாசறை, பாசறை பகையை சொல்லுவார்கள். பகைவர்கள் தங்குமிடம் போல பகைவர்கள் எப்படி இருப்பார்கள், எங்கு இருக்கிறார்கள் என்று கூட தெரியாமல் வந்து எம்முடன் பகையாக இருப்பார்கள். ஒன்று செய்து விட்டோம் என்றால் அது சில பேர் அவர்கள் இறக்கு மட்டும் அதனை மறக்க மாட்டார்கள். துன்பம் செய்கிறது, மற்றவர்களுக்கு துன்பம் செய்து கொண்டே இருப்பார்கள். உறைவாளை உறைவிடத்தில் வைப்பார்கள். அதற்குரிய இடத்திலே வைப்பதாக பார்த்திருக்கிறோம். இது ஒரு மரம் கூட பாசறை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன மரம் என்று எனக்கு தெரியவில்லை. அகராதி சொற்களாக துன்பம், உறைவிடம், மற்றது ஒரு மரம் என்று வந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.